சாப்டர் ஸ்டார்டிங்கில் நம்ம ஹீரோவும் இங்கே இருக்க எல்லா பாஸ்டர்டையும் என்னோட கையால் எந்த வித கருணையும் இல்லாமல் சாகடிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ அவனோட பவர் யூஸ் பண்ணுறான். என்ன பவர்னா போன் ஸ்பியர். இது வந்து இப்போது ஏ ப்ளஸ் கிரேடில் இருக்குது. முன்னாடி வந்து கொஞ்சம் லோ கிரேடில் இருந்திருக்கும் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லிட்டு இருக்கான். இப்போ வந்து இதை கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். இது வந்து இம்ப்ரூவ் பண்ணதுனால இப்போ கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போகுமா, அந்த போன்லாம் ரொம்ப வலிமையாக இருக்கும் அப்படின்னு நம்ம ஹீரோவும் எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டே இருக்கான். எவ்வளோ எக்ஸ்பிளைன் பண்ணியும் அவனுங்க அந்த சிம்பிளாக தடுக்கிறானுங்க. அதுக்கு நம்ம ஹீரோ இப்போ என்ன சொல்லிட்டுருக்கான்னா, ஓஹோ இவனுங்க வந்து இந்த ரெட் க்ளவுட் ஃபேஷனை சேர்ந்த பாஸ்டர்டை விட கொஞ்சம் பவர்ஃபுல்லான பாஸ்டர்டாக தான் இருக்கானுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அதுக்கு அந்த பாஸ்டர்டில் இருக்க ஒருத்தவன் என்ன சொல்லிட்டுருக்கான்னா, டேய் சாதாரண சாசரி கற்றுட்டு வந்து எங்களை நீ தோக்கடிக்க முடியும்னு நினச்சிட்டு இருக்கியா? உன்னால் முடிஞ்சா ஸ்வாட் ஃபைட் வா, அதில் பார்த்துக்கலாம் ஒத்திக்கு ஒத்த அப்படின்னு அவனை சொல்லிட்டுருக்கான். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவும் அதுக்கு என்ன சொல்கிறான்னா, டேய் என்கிட்டயோ உருட்டுற பற்றியா, இப்போது நான் என் மேஜிக் வச்சு அட்டாக் பண்ணதுனால உன்னோட எனர்ஜிலாம் இப்போது லாஸ் ஆகிருக்கு. இப்போ உன்னோட எனர்ஜியை ரெக்கவர் பண்ண என்கிட்ட நீ பேசிட்டு இருக்க, டைமை கடத்த பேசிட்டு இருக்க. சரி ஏதோ ஒன்று வாங்க அடிச்சிக்கலாம் அப்படின்னு நம்ம ஹீரோவும் கூப்பிட்றான். கூப்பிட்டோன்னே ஷட்டாப் வாயை மூடுடா அப்படின்னு சொல்லிட்டு அவனுங்க அட்டாக் பண்ண வரானுங்க. சரி எப்படியோ அட்டாக் ஆச்சு பண்ண வந்தீங்களே நேரடியா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவும் அங்கே இருக்க ஒவ்வொருத்தனையும் ஒரு ஒரு ஸ்லாஷ் தான் பண்ணுறான். ஸ்லாஷ் பண்ணால் என்ன ஆகும்னு உங்களுக்கே தெரியும். அவனுங்களோட பாடிலாம் பாட் பாட்டாக கலண்டு விழும். அதான் நடக்குது இப்போது, தரையில விழுந்துச்சு. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ மாசாக நின்றுட்டு இருக்கான். இதை பார்த்த அந்த காங்கோ என்ன சொல்லிட்டுருக்காருன்னா, எனக்கு உண்மையாக ஆச்சரியமாக இருக்குது. ஏன்னா மார்ஷியல் ஆர்ட்ஸையும் சாசரியும் இது வரைக்கும் இப்போ இருக்க காலகட்டத்தில் யாரும் மாஸ்டர் பண்ணது கிடையாது. ஆனால் நீ இதை மாஸ்டர் பண்ணியிருக்க. ம் எனக்கு தெரிஞ்சு இதெல்லாம் வச்சு பார்க்க சொல்ல நீ ஜெனித் பிகினர் ரேங்கில் தான் இருக்க, மோஸ்ட் ஆஃப் பாசிபிள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் playful dragon squad arrive wheel formation அப்படின்னு ஹீரோ சொல்கிறாரு. அதுக்கப்புறம் அங்கே இருக்க ஆளுங்க வந்து வீல் ஃபார்மேஷன் அப்படின்ற ஒரு ஃபார்மேஷனுக்கு வரானுங்க. நம்ம ஹீரோவை சுற்றி சுற்றி வரானுங்க. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ இப்போ என்ன சொல்லிருக்காருன்னா, இங்கே இருக்க ஒவ்வொருத்தனும் ஜெனித் சுப்பீரியர் ரேங்கில் தான் இருப்பானுங்க. இவனுங்க கூட நான் ஒன் பை ஒன்னாக ஸ்லோவாக மோதினா கூட என்னோட இன்னர் கீ பாதிக்கப்படுறதுக்கு ரொம்ப வாய்ப்பு இருக்குது. அதனால் மொத்தமாக முடிச்சு விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ ஒரு அட்டாக் பண்ணுறான். அந்த அட்டாக் அவங்களால தடுக்கவும் முடியல, எதுவுமே பண்ண முடியல. ஏன்னா நம்ம ஹீரோ பண்ண அந்த அட்டாக் அவ்வளோ ஃபோர்ஸ்ஃபுல்லாக பயங்கரமாக இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ இப்போ பண்ண அட்டாக் பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுறான். இது பேர் வந்து என்னென்னா டெத்து கீ எக்ஸ்ட்ராக்ஷன். அதாவது நம்ம ஹீரோ பயன்படுத்தின இன்னர் கீயில் இருக்க ஃபுல் மானாவையும் திரட்டி பண்ணியிருக்கான்னு நினைக்கிறேன் இந்த அட்டாக்கை. இது
இது பண்ணுறதுக்கு முக்கிய உதவியாக இருந்தது அந்த ஈஸ்டர்ன் ஷைனிங் சேஜ் அந்த புக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டுருக்கான்.
அந்த புக்கு மூலியமாக கற்றுக்கிட்ட மார்ஷியல் ஆர்ட்ஸ் தான் இது காரணம் அப்படின்னு சொல்லிட்டுருக்கான். அதாவது பவர் அந்த மாதிரி சொல்லிட்டுருக்கான். அதுக்கப்புறம் ஆல் அக்செப்டிங் பவர் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ இன்னொன்று யூஸ் பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் யாரா இவன் அப்படின்னு அந்த காங்கே ஷாக் ஆகுறாரு. எதனாலனா நம்ம ஹீரோ வந்து தண்டர் கீ, ஏன் கீ, டிமானிக் கீ அப்படின்னு
பல வகையான கீகளை பயன்படுத்துகிறான். இந்த மாதிரி யாராலையுமே பண்ண முடியாதான். அதுக்கு தான் சொல்லிட்டுருக்காரு அவரு அன்பிலீவபிள் அப்படின்னு சொல்லிட்டுருக்காரு. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவும் ஆல் ரைட் அப்படின்னு சொல்லிட்டு அவன் கிட்ட இருக்க எக்கச்சக்கமான பவரை ஒன்றா சேர்த்து மெர்ஜி பண்ணுறான், அதாவது இணைக்கிறான். அதை பார்த்த இவனுங்க மொத்த பேரும் இதெல்லாம் இதெல்லாம் பண்ண முடியுமா அப்படின்னு பார்த்துட்டு இருக்கானுங்க. அதுக்கப்புறம் எனக்கு தெரிஞ்சு இதான் நம்மளோட லாஸ்ட் பேட்டலில் இருக்க முடியும் அப்படின்னு அவனுங்க சொல்லிட்டு இருக்கானுங்க. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவும் நீங்கள் இன்னும் என் கூட விளையாட விரும்புகிறீங்களா அப்படின்னு நம்ம ஹீரோவும் கேட்குறான். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ அவனோட சோடில் அப்படியே அவனோட இன்னர் கீ, அதாவது மானா ஃப்ளோ பண்ணுறான். அதை பார்த்த இவங்க வந்து என்னடா இன்னைக்கு ஷாக்குக்கு மேலே ஷாக்காக நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவும் இது ஒர்க்கும் போல அப்படின்னு சொல்லிட்டு ஸ்வாட் த்ரெட் அப்படின்னு சொல்கிறான். இதை பார்த்து அந்த அடியாளுங்க ரெண்டு பேரும் ஷாக் ஆகுறாங்க. அதுக்கு அந்த லீடர் என்ன சொல்லிருக்கான்னா, டேய் அவனுக்கு வெறும் சாசரி மட்டும்தானே தெரியும், அவனுக்கு ஃபர்ஸ்ட் போயிட்டு ரிமூவ் பண்ணுங்கடா இங்கே இடத்த விட்டு அப்படின்னு சொல்லிட்டுருக்காரு. அதுக்கப்புறம் இவனுக்கு ரெண்டு பேரும் என்ன சொல்கிறாங்கன்னா, டேய் நம்ம போன வாட்டி யூஸ் பண்ண அந்த ஃபார்மேஷன் வீல் ஃபார்மேஷன் யூஸ்லெஸ்ஸாக போயிடுச்சு. இப்போ வந்து நம்ம இதை ஒரே ஸ்லாஷ், அதாவது ஒரே அட்டாக்ல முடிச்சாகணும். அதுக்கு அந்த பக்கத்தில் இருக்கணும், அப்போனா நம்ம நம்மளோட ஸ்ட்ராங்கஸ்ட் அட்டாக் யூஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க மொத்த பேருமே அவங்களோட இன்னர் கீயை பயன்படுத்துகிறானுங்க. இதை பார்த்தா நம்ம ஹீரோவும் ம் அப்போனா நீங்கள் இன்னும் விளையாட விரும்புகிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ அவனோட ஃபுல் பவரையும் கேதர் பண்ணுறான். அவங்களும் அட்டாக் பண்ண வந்துட்டு இருக்கானுங்க. அவனுங்க அட்டாக் பண்ண வந்துட்டு இருக்கானுங்க. அதுக்குள்ளே நம்ம ஹீரோ ஃபுல் பவரையும் கேதர் பண்ணிட்டான். கேதர் பண்ணிட்டு twelve sword of the thunder cloud second form thunderous horizontal slash அப்படின்னு சொல்லி ஒரே ஸ்லாஷ், அவ்வளோதான். அவனுங்க மூணு பேரும் ஒரே ஈவனாக கட்டாகி விழுந்துடுறானுங்க. அதுக்கப்புறம் இதை பார்த்து அந்த லீடரும் ஷாக் ஆகுறான். நம்ம ஹீரோவும் அவனுக்கு முன்னாடி கெத்தாக நடந்து வரான். அதுக்கப்புறம் இந்த லீடர் என்ன சொல்லிருக்கானா, ச்சே இது எப்படி சாத்தியம், ஏன்னா அந்த கோலியூன் குரூப்லேயே என்னோட ஸ்குவாடு தான் இருக்கிறதுலையே ஸ்ட்ராங்கஸ்ட் ஸ்குவாடாக இருந்துச்சு. ஆனால் அந்த ஸ்குவாடையே இவன் சிம்பிளாக முடிச்சிட்டானே, இது எப்படி அப்படின்னு சொல்லி செம்ம காண்டாயிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோட குரல் என்னன்னா, head of the playful dragon Gongsun Zhu அப்படின்னு நம்ம ஹீரோவும் கூப்பிட்டுட்டு, இல்லை ஆர்டர்ஸுக்கெலாம் ஒபே பண்ணுற பிச்சோட சன்னுன்னு கூப்பிடுவா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான் நம்ம ஹீரோவும். இதை கேட்ட அவனும் செம்ம காண்டில், எவ்வளோ தைரியம் இருந்தா என்னோட மாஸ்டரை உன்னோட அந்த வாயால் கேவலப்படுத்திருப்ப அப்படின்னு சொல்லிட்டு இவன் வந்து அவனோட ஃபுல் பவரையும் ரிலீஸ் பண்ணுறான். என்னோட செட்டுக்கு நீ எனிமையாக இருந்த காரணத்தினால நான் உன்னை இந்த நொடியை இமிடியட்டாக எலிமினேட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவனும் சொல்லிட்டுருக்கான். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவும் இவன் வந்து அவனோட இன்னர் கீயை இப்போ பயன்படுத்தலை, இவன் வந்து அவனோட கராப்டடு மானா அதை தான் இவன் இப்போ யூஸ் பண்ணிகிட்டு இருக்கான். அப்போனா இவனுக்கும் அந்த பிளெஸ்ஸிங்ஸ் இருக்குன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். ஏன்னா இப்போ அவன் அவனோட மான்ஸ்டர் பவரை பயன்படுத்த போகிறான் அப்படின்னு நம்ம ஹீரோவும் சொல்கிறான். நம்ம ஹீரோ சொல்கிற மாதிரியே அவன் வந்து அவனோட மான்ஸ்டர் பவர் பயன்படுத்த போகிறான். ஏன்னா அவன் ஒரு மான்ஸ்டராகவே எவால்வ் ஆகிட்டான். அதுக்கப்புறம் இவனும் நம்ம ஹீரோவை அட்டாக் பண்ண போகிறான். நம்ம ஹீரோவும் இவனை அட்டாக் பண்ண போகிறான். அதுக்கப்புறம் இவன் வந்து நம்ம ஹீரோவை அட்டாக் பண்ண போக சொல்ல நம்ம ஹீரோ திடீர்னு ஷாக் ஆகுறான். ஷாக் ஆகிட்டு அந்த இடத்த விட்டு அவன் டார்ஜ் பண்ணுறான். டார்ஜ் பண்ண பிறகு தான் தெரியுது, ஏன்னா இந்த மான்ஸ்டரோட, அதாவது இவனோட பவர் என்னன்னா, யாரை இவன் தொடுறானோ அவன் வந்து ஸ்டோன், அதாவது கல்லாக மாறிடுவான். அதான் இவனுக்கு இப்போ இருக்க ஸ்பெஷல் பவர். இப்போ இவனால் திரும்பவும் ஹியூமனாக மாற முடியுமா, அதுக்கப்புறம் திரும்ப மான்ஸ்டராக மாற முடியுமா, அதெல்லாம் நம்மளுக்கு தெரியல. அதுக்கப்புறம் போக போக சாப்டரில் வரும்னு நினைக்கிறேன் இந்த மாதிரி வித்தியாசமான இதுவெல்லாம். அதுக்கப்புறம் இவன் என்ன சொல்லிட்டுருக்கானா, சரி நீ அதுலேருந்து எப்படி தப்பிச்ச அப்படின்னு கேட்டிருக்கான். அதுக்கு நம்ம ஹீரோவும் இப்போ என்ன சொல்லிட்டுருக்கான்னா, நான் இதை எக்ஸ்பெக்ட் பண்ணது தான் அந்த பாஸ்டர்டை அப்படின்னு சொல்லிட்டுருக்கான். இதோட இந்த சாப்டர் முடியுது. Thank you, bye.